ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு கந்த புராணத்துடைய தொடர்ச்சியை இங்கே மகேந்திர காண்டத்தையும் யுத்த காண்டத்தையும் கொடுத்து அந்த முருகப்பெருமானுடைய கதையை 4 காண்டங்களாக சிவரகசியம் என்கின்ற கந்த புராணத்தில் வருகின்ற சிவரகசியம் காண்டம் என்கின்ற காண்டத்திலிருந்து கச்சியப்ப சிவாச்சாரியார் சில பகுதிகளை எடுத்துக்கொண்டு இந்த கந்த புராணத்தை ஏற்படுத்தினதாக பெரியவங்க சொல்லுவாங்க. அதில் இருக்கிறது என்னென்னா மகேந்திர காண்டம் அப்படிங்கிறது. இங்கே என்ன குமாரக்கடவுள், குரு பகவான், குரு பிரகஸ்பதி. இங்கே திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கார். குமரக்கடவுள் குரு பகவானிடத்திலிருந்து சூரபத்மாதிகளுடைய வாழ்க்கை வரலாறு புரிஞ்சுக்கிறார். தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய ஒருவர் பிரகஸ்பதி குரு பகவான், அசுரர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவன் சுக்கிரமூர்த்தி. இவ 2 பேர். இந்த குரு பகவான் வந்து தேவர்களுக்கு தலைவனாக இருக்கிறதுனால தேவர்களுக்கு எல்லா ரகசியத்தையும் எடுத்து சொல்லக்கூடிய குரு பகவான் சூரபத்மாதிகளுடைய ஜனனம் முதலான எல்லா விஷயத்தையும் முருகப்பெருமானத்தை எடுத்து சொல்லுவதாக காட்டி அந்த கதையை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் கந்த புராணத்தில். அப்படி பார்த்தா குமரக்கடவுள் குரு பகவானை சூரபத்மாதிகள் வரலாற்றை கூறுமாறு பணித்தல். இவர் வந்து நான் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லலை, முருகப்பெருமான் சொல்ல நீ கதையை சொல்லுன்னு இவர்கிட்ட ஆர்டர் சொல்ல, அப்போ குரு பகவான் வந்து சூரபத்மாதி கதையை எடுத்து சொல்கிறான். அசுரேந்திரன் ஒருத்தர் தான் எல்லாத்த விட பெரிய அரக்கன். அந்த அசுரேந்திரன் மங்களகேசி அப்படிங்கிறவளை கல்யாணம் பண்ணிக்கிறான். கல்யாணம் பண்ணப்பறம் மாயை என்கின்றவளை பிறக்கிறது அவளுக்கு. அந்த மாயையானவள் லோக மாயை. இந்த மாயை ஒன்றும் பண்ண முடியாது. சுக்கராச்சாரியார் இந்த மாயைகிட்ட சொல்கிறார், நீ பிறந்தது எதுக்காக அப்படின்னா அசுரர்களை வளர்த்ததுக்காக. அசுரர்கள் அழியக்கூடாது என்பதுதான் சுக்கிரனுடைய கடமை. அந்த சுக்கிரன் என்ன பண்ணா அந்த அசுரர்களை பரப்ப வச்சுட்டே இருப்பான். சுக்கிரன் என்ன பண்ணார், சுக்கராச்சாரியார் மாயையை கூப்பிட்டு நீ இவாழ்கிட்டெல்லாம் போய் அவ காசியப்பரை போய் மயக்கி அவர்கிட்டேருந்து குழந்தைகள் பெற்றுக்கொள் சொல்ல, காசியப்ப மகர்ஷியை வந்து அவள் மாயையானவள் மயக்கி தன்னுடைய அழகு ரூபத்தை காட்டி அவரை மயக்கி காசியப்ப மகர்ஷி அவள்கிட்ட மயங்கி போய் அவளிடத்திலே குழந்தைகளை பெற்றிருக்கார். தன் ரூபத்தோடு சேர்ந்து ரிஷியாகவே இருந்து பெற்றது சூரபத்மன். அதுக்கப்புறம் சிங்கமாக மாறி 2 பேரும் சிங்கமாக மாறி புணர்ந்து பெற்றது சிங்கமுகாசுரன். அதுக்கப்புறம் யானையாக மாறி புணர்ந்து பெற்றது தாரகாசுரன். அதுக்கப்புறம் ஆடா மாறி புணர்ந்து பெற்றது அஜமுகி. இப்படி 4 பேர், சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன், அஜமுகின்னு 4 பேர் காசியப்பருக்கும் மாயைக்கும் பிறந்தவர்கள். மாயையுடைய புத்திரர்கள் இவங்க 4 பேர். இதில் சூரபத்மாதியர் யாகம் பண்றார். இவங்க 4 பேருக்கும் நாரதர் வந்து சொல்றார், நீங்க சுக்கிரன் சொல்றார், நீங்க சிவபெருமான்கிட்ட யாகம் பண்ணி யாகத்தில் பலனையும் கழுவில நின்று கொண்டு அக்னிக்கு நடுவில் சூரபத்மாதியர் மகா பெரிய யஜ்ஞங்கள் பண்றா. சூரபதி சூரபத்மனும் பண்ணுறான், யாகம் பண்ணுறான், சிங்கமுகனும் யாகம் பண்ணுறான், தாரகாசுரனும் யாகம் பண்ணுறான். இந்த யாகம் பண்ணி சிவபெருமான மகிழ்ச்சி சேர்ந்ததுனால இந்திரநீல தேர் அப்படின்னு ஒரு பெரிய தேரை கொடுக்குறார் சிவபெருமான். 1 கோடி வீரர்களை கொடுக்குறான் சிவபெருமான். சிங்க வாகனத்தை கொடுக்குறான். அவனுக்கு அழியா வரத்தையும் கொடுக்குறான். சூரபத்மாதிகளுக்கு சிங்கமுகனுக்கும் கஜமுகனுக்கும் எல்லா வரத்தையும் சிவபெருமான் அள்ளி கொடுத்துறார். தன்னுடைய ரூபத்தை தவிர, தன்னை தவிர வேற யாரும் அவர்களை கொல்ல முடியாது என்கின்ற வரத்தையும் சிவபெருமான் கொடுத்துறான். தயாளுமூர்த்தி சுவாமி எது வேணா ஆசு தோஷன்னு பேர், எந்த கவலையும் இல்லாமல் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துருவார் பசுபதிநாதர் பாவம். அதுக்கப்புறம் அதனால ஏற்பட்ட விளைவுகள் பின்னாடி ரொம்ப கொடுமையாக ஏற்படுறது. இந்த சூரபத்மன் பத்ம கோபலை என்கிறவளை கல்யாணம் பண்ணிக்கிறான். பானுகோபன், அக்னிமுகன், ஹிரண்யன், வக்ரவாகுன்னு 4 பேரை பெற்றெடுக்கிறான். சூரபத்மனுக்கும் பத்ம கோமலைக்கும் 4 பசங்க, 4 பேர். பானுகோபன் அப்படிங்கிறது இதில் என்னன்னா பானுனா சூரியன். இந்த இவாளை எப்படி வித்தியாசப்படுத்தி பார்க்கறது அப்படின்னா, இவன் தலையில பாருங்க சூரிய பிரபாவளி வச்சிருப்பான். இந்த பானுகோபனுக்கு சூரிய பிரபாவளி தலையில, அதை வச்சு அவன் பானுகோபன் கண்டுபிடிக்கணும். அக்னிமுகனுக்கு தலையில அக்னி மாதிரி ஒரு பிரபாவளி இருக்கும், அது அக்னிமுகன். ஹிரண்யனுக்கு இந்த மாதிரி 3 தலைகள், மீன் உடம்புன்னு ஹிரண்யனுக்கு ஒன்று உண்டு. வஜ்ரவாகுக்கு கைகள் நிறைய நிறைய, வாகுனா கைகள் தோள்கள், அந்த வஜ்ரவாகு வஜ்ரம் போன்ற தோள்களை உடையவன் வஜ்ரவாகு. இவ 4 பேரை பெற்றெடுத்து அவர்களுக்கு வாழறதுக்கு நல்ல இந்திர நீல மண்டபங்களை பண்ணி கொடுக்குறான். பர்வதத்தில் இவா போய் 4 பேரும் சௌக்கியமா வாழறான். அந்த 4 பேரும் தனித்தனி இடத்த எடுத்துன்னு ஒருத்தர் சௌக்கியமா வாழ. சிங்கமுகன் யமன் மகளை கல்யாணம் பண்ணிக்கிறான். அவனுக்கு பிள்ளை ஆதிசூரன் என்கின்ற பிள்ளை பிறக்கிறது. அது பிறகு கௌரி என்பவள் தாரகாசுரனை கல்யாணம் பண்ணிக்கிறா. அவளுக்கு பிறந்தவன் அசுரேந்திரன். அசுரேந்திரன் ஒருத்தன் பிறக்கிறான். முதல்ல ஒரு அசுரேந்திரன் இருந்தான். அதுக்கப்புறம் இவனுக்கும் தாத்தா பேரே வச்சாங்க அசுரேந்திரன். இவனுக்கு அஜமுகி துர்வாச மகர்ஷியை கல்யாணம் பண்ணிட்டு அவர் மூலியமா இல்வலன் வாதாபின்னு 2 பேரை பெயரை வச்சான். இவா 2 பேரும் காட்டில் இருப்பா. இந்த வாதாபி என்ன பண்ணுவான், வாதாபியை துண்டு துண்டா வெட்டி சமையல் பண்ணி இல்வலன் வந்து வருகின்ற முனிவர்களுக்கெல்லாம் போடுவான். அவன் சாப்பிட்ட உடனே வாதாபி கூப்பிட்டோன்னு மறுபடியும் வயிற்றுலேருந்து உயிர் பெற்று வெளியில் வந்துடுவான். அவனுக்கு அது ஒரு வரம். அந்த ரிஷி துண்டு துண்டா கீழே விழுந்துடும், அவனை 2 பேருமா சேர்ந்து சாப்பிட்டுருவாங்க. இப்படி பல முனிவர்களை கொண்டுண்டு காட்டில் அட்டகாசம் பண்ணி கொண்டிருந்தார்கள் இல்வலன் வாதாபின்னு 2 பேர். அகஸ்திய முனிவர் வந்த உடனே அவரையும் ஏமாற்றி கூட்டின்னு போய் 2 பேரும் சாப்பாடு போட்டு வாதாபியை கட் பண்ணி போட்டு சாப்பாட்டுக்கு அகஸ்தியருக்கு சாப்பாடு போட்டுறாங்க. அகஸ்தியரை சாப்பிட்டுட்டு தெரிஞ்சுன்னு விடுறார். வயத்திலே கடுக்கோ கடுக்கசியாம் போஜனசிய போஜனசியாம் கடுக்கோ பலானி பச்சந்தி பாத்தாப்பி ஜீரணோஸ்பவான்னு ஒரு மந்திரத்தை சொல்லி வயத்தை தடவி அந்த வாதாபியை வயத்திலே ஜீரணம் பண்ணி விடுறார். அப்புறம் வாதாபி வாதாபி கூப்பிடுறான் 3 தோணம், இல்வலன் வரவே இல்லை. அப்புறம் இல்வலன் தானும் விழுந்து செத்து போயிடுறான். அப்படி அகஸ்தியர் வந்து இல்வலன் வாதாபி அஜமுகியுடைய 2 பிள்ளைகளையும் கொல்றார். அதுக்கப்புறம் கொஞ்சம் காட்டில் கொஞ்சம் இது இருந்து இவங்க அசுராதிகள் எல்லாமே சேர்ந்து எப்படியாவது இந்திரன் அடிக்கணும்னு சொல்லி இந்திரனை தேடிட்டு போறாங்க. இந்திரன் காட்டுக்குள்ள ஓடி வந்து மூங்கில்ல பூஜை பண்ணணும்னு சொல்லி சீர்காழியம்பதியிலே மூங்கிலுக்குள்ள சிவபெருமான் நினச்சி பூஜை பண்றான். பூஜை பண்ணும்போது காட்டில் மலர்களெல்லாம் கிடைக்காம போயிடுத்து, வறண்டு போயிடுது. அந்த சமயத்தில் வறட்சியை போக்க வேண்டும்னு சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிட்ட விநாயகப் பெருமான் அருளாலே அங்கே அகஸ்தியர் பொதிகமலையிலே ஒரு கங்கை இவளை காவிரியை அடக்கி வைக்க கமண்டலத்தில் காகமாக வந்து கமண்டலத்தை தள்ளி வச்சு காவேரியை பறக்க வச்சு காவிரி தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலர்களும் நிறைய விளைவித்து அந்த மலர்கள்னாலே இந்திரன் இன்பமாக சிவபெருமானை பூஜை செய்து வந்தான். அதனால இந்த குடகு மலை மீது காவிரி பெருகுதல், இந்திரன் சிவபூஜை செய்தல், இந்த நிகழ்ச்சி இங்கே காட்டியிருக்க. இந்திராணியை தூக்கம் என்ற அஜமுகியை மகாகாலர் மகா சாஸ்தா ஏவல் படி கைகளை வெட்டி வீழ்த்தல்னு போட்டிருக்காங்க. இங்கே என்னன்னா அந்த இந்திராணிக்கு காவலாக சாஸ்தா மகா சாஸ்தாவை கொடுத்துருக்கிற கந்த புராணத்தில் இருக்கு. இந்த சாஸ்தாங்கிறது ஐயப்ப மூர்த்தி, அவர் தான் இந்த ஐயனார்ங்கிற சொல்லக்கூடிய இந்த சாஸ்தாவானவர். மகாகாலர்னு ஒரு பேர், சாஸ்தான்னு பேர். அவர் வந்து சிவபெருமான் சொன்னபடி இந்திராணியை காப்பாற்றுறார். அந்த சமயத்தில் அஜமுகி வந்து இந்திராணியை பிடிச்சி கொண்டு போகிறதுக்கு கையை பிடிக்கும்போது அவள் கையை வெட்டி வெட்டி விட்டு விடுறார் இந்த சாஸ்தா. அப்போ கை வெட்டின அஜமுகி கோபத்தோடு ஓடி போய் சூரபத்மான்கிட்ட மூட்டி கொடுக்குறா. என் கையை வெட்டிட்டா இந்திராணி அங்கே காட்டில் இருக்கா, உனக்கு பரிசா அவளை அழகாக இருக்கிறவ கொண்டு வர போனேன், அவளை விடாமல் என் கையை வெட்டி விட்டான்னு சொல்லி கையை தூக்கிண்டு அவன்கிட்ட புகற அஜமுகி சூரன் சபையில் புலம்புறா. அவ கூட வந்திருக்கிற தோழி கையை கையில் வச்சுட்டு இருக்கா. இந்த வெட்டின கையை வந்து பாடுறான். இவ கேட்டபோது இதை வந்து சூரன் கோபம் பற்றி உடனே தன்னுடைய பிள்ளை பானுகோபன் அனுப்பிச்சு, போ தேவேந்திரன் போய் சிறை பிடிச்சின்னு வா. தேவலோகத்துக்கு போனவன் தேவேந்திரன் இருக்கல, அவன் மகன் ஜெயந்தன் இருந்தான். ஜெயந்தனையும் மற்ற தேவர்களையும் சிறை பிடித்து எல்லாத்தையும் கூட்டின்னு போய் கொண்டு வந்து இங்கே சிறையில் வச்சுட்டான் பானுகோபன் சூரபத்மானுடைய பிள்ளை. தேவர்கள் சிறை அடைந்தார்கள். சிறைக்குள்ளே அங்கே சிறைக்குள்ளே செந்தில்நாதர் வீரபாகு தேவரை சூரனிடம் தூதுக்கு அனுப்புதல். இந்த எப்போ ஜெயந்தனை ஜெயிலில் போட்டாங்களோ அந்த ஜெயந்தன் முருகப்பெருமானுடைய பக்தன். அவன் வேண்டுதலுக்கு இறங்கி இந்த நிகழ்ச்சியெல்லாம் முருகப்பெருமானுக்கு தெரிய வந்து முருகப்பெருமான் உடனே குரு பகவான்கிட்டிருந்து இவங்களை சிறையிலிருந்து விடுவிக்கணும் என்பதை தெரிந்து கொண்டு அவனை ஜெயந்தனுடைய பக்திக்காக அவனுக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று வீரவாகு தேவரை கூப்பிட்டு முருகப்பெருமான் செந்தில் திருச்செந்திலே வந்து அடைக்கலம் போது மகாவிஷ்ணு இங்கே சந்தன பர்வதத்தில் இருந்தார். தன்னுடைய மருகன் வந்தபோது அவனுக்கு வாழ இடம் கொடுத்த புரி கந்தபுரி என்கின்ற இந்த ஜெயந்திநாதர் இருக்கக்கூடிய ஜெயந்திபுரியில வந்து திருச்செந்தூர் முருகனாக வந்து இங்கே நிற்கிறார். அந்த திருச்செந்தூர் முருகர் வீரவாகு தேவனை கூப்பிட்டு சூரனிடம் தூது அனுப்பியிருக்கார். எப்போ உங்க திருச்செந்தூர் கோயிலுக்கு போனால்னா துவாரபாலகராக நின்று இருக்கிறது வீரபாகு தேவர். அந்த வீரபாகு தேவர்கிட்ட சொல்லி நீ போய், வீரபாகு முருகப்பெருமானுடைய தம்பி, அங்கே அம்பாளுடைய சதங்கையிலிருந்து பிறந்தவர். செந்தில்நாதர் வீரபாகு தேவரை சூரனிடம் தூதுக்கு அனுப்புதல். சூரருக்கு தூதுக்கு போகிறான். தூதுக்கு போனவன் அங்கே உள்ள நுழையும் போதே கஜமுகன் ஒருத்தன் வந்து வீரபாகு தேவரை தடைப்படுறான். உடனே கஜமுகனை வெட்டி வீழ்த்துறார் வீரபாகு தேவர். அதுக்கப்புறம் வீரசிங்கன் ஒருத்தன் வரான், அவனையும் வதை செய்து போடுறார். அப்புறம் அங்கே இருக்கிற காவல்காரர்கள் எல்லாரையும் வீரபாகு தேவர் வெட்டி வீழ்த்தி அந்த கந்தமாதன பருவத்தை அந்த மகேந்திரபுரிக்குள்ள உள்ள நுழையற, கோபுரத்துக்குள்ள நுழையற. அந்த நுழைஞ்ச போது சூரபத்மனுடைய சபையரோர் வந்து இந்த மாதிரி இவன் வந்து இப்போ எல்லாரையும் கொன்னுட்டு உள்ளே புகுந்திருக்கான் வீரபாகு அப்படின்னு ஒருவன் முருகப்பெருமானுடைய தூதுவனான்னு சொன்னபோது அவன் கொஞ்சம் எல்லாரையும் அத்தனை அவர்கள் சொன்னதை கேட்டுட்டு நிறைய படைகளை எல்லாம் சேர்த்து கொண்டு உட்காந்துருக்கான் சூரபத்மன். அந்த சமயத்தில் வீரபாகுத்தேவர் தூதுக்கு வந்து நீ வந்து இந்திரர்களை தேவர்களை எல்லாம் சிறை விடுத்து விடு, முருகப்பெருமானுடைய திருவடியுள்ள பணிந்து நீ தன்னுடைய தவறை உணர்ந்தாக்கா முருகப்பெருமான் உன்னை காப்பாற்றுவார், இல்லைன்னா உன் சிரம் கீழே விழுந்து உன் அகங்காரம் போகும்னு வீரபாகுத்தேவர் அங்கிற அவனுக்கு தூது சொல்றார். அவனுக்கு உட்கார இடம் கொடுக்காம செஞ்ச போது முருகப்பெருமானுடைய பக்தியினாலே அவருக்கு மணித்துவச்சம்னு ஒரு துவச்சம், ஒரு சிம்மாசனம் ஏற்படுறது. சூரனுக்கு நிகராக அந்த சிம்மாசனத்திலிருந்து சூரனுக்கு உபதேசம் பண்ணுகிறார்கள் வீரபாகுத்தேவர். அந்த உபதேசத்தை புரிஞ்சிக்காம அகங்காரம் பண்றான் வீரபாகு. அப்புறம் சதமுகர்னு 100 பேர் வராங்க வீரபாகு தேவரை அடிக்கிறதுக்கு. அந்த 100 பேரையும் வதம் செய்தார் வீரபாகு தேவர். அதுக்கப்புறம் காவலாளிகளையும் வதம் செய்தார். சகசிரபாகுன்னு 1000 கைகள் கொண்ட அந்த சகசிரபாகுவையும் வீரபாகு தேவர் வெட்டி வீழ்த்துகிறார். அதுக்கப்புறம் அங்கே வந்து அந்த கந்தமாதர பர்வதம் ஒரு இலங்கையிலே யாழிமுகன் வந்து அங்கே இலங்கையில் இருக்கான். அந்த யாழிமுகனை போய் சுவாமி வதம் பண்ணிட்டு வர்றார். அந்த இலங்காபுரியிலே அந்த இடத்துல யாழிமுகன் இருந்த இடம் தான் இந்த இடம். அந்த மகேந்திரபுரியிலே போய் அங்கே அவனை கொல்லு யாழிமுகனை கொன்றார் வீரபாகுத்தேவர். அந்த யாழிமுகன் யாழியை போன்ற முகத்தை உடையவன், யாழி யானையெல்லாம் திங்கக்கூடியது. அப்படி திமிரு வாய்ந்த யாழிமுகன் தலையை வீரபாகுத்தேவர் வெட்டி வைத்தார். அதுக்கப்புறம் சூரனுக்கு சிங்கமுகம், இவங்களெல்லாம் வெட்டி வைத்த நிகழ்ச்சியை பார்த்தபோது சூரபத்மனுக்கு சிங்கமுகாசுரன் தன்னுடைய தம்பி அண்ணன் உபதேசம் பண்றான். வீரபாகு சூரபத்மா, நீ வந்து வீரபாகு சொன்ன மாதிரி முருகப்பெருமான்கிட்ட பணிந்து விடு, அவர் தேவர்களுக்கெல்லாம் தேவர், சிவபெருமானுடைய அவதாரம், அதனால் நீ வந்து சொன்னதை கேளு, இந்த மாதிரி சண்டை போடாத, அகங்காரத்தை விட்டுவிடு சொன்னால் அதை கேட்கல சூரபத்மன், அகங்காரப்படுறான். சிங்கமுகன் சொன்ன உபதேசத்தையும் அவன் கேட்காம சிங்கமுகனையும் கூப்பிட்டு நீ எனக்காக வதன் சண்டைக்கு போக வேண்டும் என்று யுத்தத்துக்கு அனுப்புறான். அப்போ இது தேவர்கள்னாலும் யுத்தம் ஏற்படுது. தேவர்கள்லாம் ஜெயிலேருந்து கூப்பிட்டு எல்லாருக்கும் வேலையை கொடு அப்படின்னா, அப்போ அது அந்த நிகழ்ச்சி அருணகிரிநாதர் ஒரு அறிவழிய மயல் பெருக அப்படிங்கிற ஒரு பாடலிலே நெறி தவறி அலறி மதி நடுவன் மகபதி முளரி நிருதி நிதி பதி கரிய வனமாலி அசுரர்கள் அரசுரிமை புரி அப்படின்னு ஒரு பாடலில் அருணகிரிநாதர் பேசியிருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா நெறி தவறி அலரி, அலரினா சூரியன், மதினா சந்திரன், நடுவன்னா யமன், மகபதினா இந்திரன், முளரினா அக்னி, நிருத்தினா யமன், அப்புறம் நிதிபதினா குபேரன், விஷ்ணு, குபேரன் விஷ்ணு, சூரன் இவ பிரம்மன், மதி, விதி, இது மதி, விதி இது வந்து நிருதி, மதி வந்து சந்திரன். இப்படி இந்த விதி இந்த எல்லாருமே சேர்ந்து சூரபத்மன் இவங்களெல்லாம் பிடிச்சின்னு வந்து சூரபத்மன் ஆளுக்கு ஒரு வேலையை கொடுத்து ஏவல் புரிகின்றான், அரசுரிமை புரிகின்றான் சூரபத்மன். அந்த நிகழ்ச்சி தேவர்களுக்கு இந்த துன்பம் ஏற்படுறது. இதை இந்திரன் மண் சுமந்த இந்திரன், விண் சுமந்த இந்திரன் இங்கே மண்ணு சுமக்கிறான், மீன் சுமக்கிறான். வான் சுமந்த இந்திரன் மீன் சுமக்கிறான். இந்த மாதிரி எல்லாருக்கும் வேலையை கொடுக்கிறார் நீ இந்த சூரபத்மன். சூரியனை நீ எங்கள் ஊரில் வரக்கூடாதுன்னு சொல்லி அடக்கி வச்சுட்டான் சூரபத்மன். இப்படி சூரபத்மன் அட்டகாசம் புரிந்ததெல்லாம் இந்த சித்திரத்தை காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் யமகூட மலையிலே தங்குதல். இந்த யமகூட மலையிலே முருகப்பெருமான் வாசம் செய்து அங்கிருந்து தேவர்களோடு அசுரர்களோடு போர் புரியத்துக்கு உத்தேசமாகறான். உக்கிரன் அப்படிங்கிறவன் பூதகணத்தில் அதிபதி, அவனையும் வச்சுட்டு ஸோ இவர் வந்து முருகப்பெருமான் வீரபாகு தேவரோட சண்டைக்கு புறப்படுறான். அப்புறம் வீரபாகு தேவர் முதல் நாள் சண்டையில் பானுகோபனுடன் யுத்தம் புரிகிறான். இதெல்லாம் யுத்த காண்டம். பானுகோபனுடன் யுத்தம் புரிகின்றான். பானுகோபனை அடிக்க முடியல. பானுகோபன் மகாசக்திவான். பானு பாருங்க சூரியன் தலையில இருக்கு, பானுகோபன் பேர். மகாசக்திவான் சூரபத்மாவுடைய முதல் பிள்ளை. அவன் என்ன பண்ணா மாயிட்ட போய் தான் அம்மாட்ட போய் இந்த மாதிரி நீ அனுகிரகம் பண்ண, இந்த மாதிரி எனக்கு அதான் அனுகிரகம் பண்ணி இவங்களை கொல்லறதுக்கு மாயிட்ட போய் மாயாஸ்திரத்தை வாங்கிட்டு வரான். அந்த அஸ்திரத்தினாலே நவ வீரர்களையும் அவன் கூட இருந்த கோடி வீரர்களையும் சமுத்திரத்துக்குள்ளே விழ வச்சு விட்றான். பானுகோபன் தன்னுடைய பாசாஸ்திரம்னு ஒரு அஸ்திரத்தை கொண்டு வந்து நவ வீரர்களை கடலில் வீழ்த்தி விடுறான். எல்லா வீரர்களும் கடலில் முங்கி போய் இறந்த நிலைமை ஏற்படுறது. என்ன பண்ணுறது தெரியாமல் நாரதர் சொல்ல வீரபாகுத்தேவர் மறுபடியும் சிவ முருகப்பெருமானை வேண்ட முருகப்பெருமான அருள்னாலே வேல் வந்து அவங்கள மறுபடியும் சமுத்திரத்திலிருந்து வெளியில் எடுத்து எல்லாருக்கும் உயிரை கொடுக்கறது. அந்த வேல் வந்து வேலினால் வினைக்கணங்கள் தூளதாய் எரித்து உந்தன் வீடு தாபரித்த அன்பர்கணமோட அருணகிரிநாதர் பேசுவார். வீடு இவர்களுக்கெல்லாம் மறுபடியும் மோட்ச வீடை கொடுத்து எல்லாரையும் வெளியில் காப்பாற்றி கொண்டு வருது. அதுக்கப்புறம் அக்னிமுகாசுரன் சிங்கமுகனை அதிசூரன் அப்படின்னு சிவபெருமானுடைய முருகப்பெருமானுடைய அந்த பூதகணத்தின் அதிபதி அதிசூரன் வந்து சிங்கமுகனை வதம் செய்கிறான். அதுக்கப்புறம் உக்கிரன் வந்து பூதகண தலைவன், உக்கிரன் பூதகண தலைவன் வந்து உக்கிரனை கொல்றான். அதுக்கப்புறம் குமாரக்கடவுள் வந்து சூரனை மாளுமாறு விழுது. சூரபத்மனும் சண்டைக்கு வரான். முதல் நாள் மூணாம் நாள் சண்டைக்கே வந்தபோது முருகப்பெருமான் தேரிலே அமர்ந்து கொண்டு சூரனை சொல்லி கிரீடத்தை கீழே வீழ்த்தி அகங்காரத்தை கீழே வீழ்த்தி, நீ போ, இன்னைக்கு போய் நாளைக்கு வா, உன் புத்தியை தெளிவு பண்ணிட்டு என் திருவடியை வந்து பணி, உன்னை நான் விட்டு விடுறேன்னு சொல்கிறேன். அப்போ சூரன் பயந்துட்டு போயிடுறான். ஆனால் அகங்காரம் அடங்கலை, அடுத்த நாள் வரவே இல்லை. இந்த சூரபத்மனோட பிள்ளையாகிய சிங்கமுகாசுரன் அக்னிமுகனுக்கு அதிதேவதை துர்காதேவி. அக்னிமுகன் துர்காதேவியை கூப்பிட்டு நீ சண்டைக்கு வான்னு சொல்ற. துர்கா சொல்றா, முருகப்பெருமானோட வந்து என்னுடைய பிள்ளை, அவன்கிட்ட நீ சண்டை போடுதல் சரியில்லை, நீ திருந்துன்னு சொல்ற. அப்போ அவனுக்காக அக்னிமுகனுக்காக 2-3 கணைகளை ஏவி அடிபட்டு அம்பிகையே அடிபட்டு திரும்பி போயிடுறா சண்டையிலேருந்து. அக்னிமுகன் போர் புரிதல், வீரவாகு அக்னிமுகனை கொல்லுதல். வீரவாகு தேவர் கடைசியில் அக்னிமுகனை வெட்டி அவனையும் கொல்றான். அக்னிமுகன் என்பதனால ரெண்டு முகம் அவனுக்கு. அக்னிமுகனை வெட்டி அவனையும் வீழ்த்துறா வீரபாகு தேவர். வீரபாகு தேவர் பானுகோபனை வெட்டி வீழ்த்த. அன்னைக்கு ஆரம்பித்த பானுகோபன் எல்லாம் மடிக்கிறானே, மறுபடியும் அக்னிமுகன் சித்தோ பானுகோபன் வரான். பானுகோபன் தலையை வெட்டி வீழ்த்துறா வீரபாகு தேவர். அதுக்கப்புறம் முருகப்பெருமான் வேலிறைவன் தேரேறி போர் புரிதல். தேரில் வந்து வேல்முருகன் சண்டை போடுறான். சிங்கமுகாசுரன் அதி பயங்கரமான நிறைய சிங்க முகம் அவனுக்கு, கோடி கோடியான கைகள். அவன் வயத்திலேருந்து கோடி கோடியாக அசுரர்கள் பிறக்கிறார்கள். அந்த சிங்கமுகன் என்ன பண்றான், பூதப்படைகளையும் வீரர் சேனைகளிலும் கட்டி உதயகிரியில் மாய்த்து, உதயகிரியில் வச்சு அடைச்சப்படும். உதயகிரின்னு ஒரு மலை, அந்த மலைக்குள்ளே வச்சு அடைச்சப்படுவான். மாயத்தேரில் சிங்கமுகன் வரான், வந்து உதயகிரியில் வச்சு இவங்களை அடைச்சப்படுறான். அப்போ முருகப்பெருமான் மனோரத வேக தேரில் வந்து சிங்கமுகனை கொன்று அவன் வயத்திலிருந்து அத்தனை வீரர்களையும் விடுவித்தார். இந்த அடைச்சிருந்த அவ்வளோ வீரர்களையும் சாப்பிட்டு விடுறான் இவன் சிங்கமுகன். அவன் வயத்தை கீறி அத்தனை பேரையும் வெளியில் கொண்டு வந்தார் சுவாமி சுப்பிரமணிய சுவாமி. அதனால சிங்கமுகனை கொன்னது குமாரக்கடவுளை. அந்த குமாரக்கடவுள் வந்து சூரபத்மனுக்கு குமாரக்கடவுள் விஸ்வரூபம். அப்புறம் சூரபத்மன் வரான் சண்டைக்கு. சண்டைக்கு வந்தோடனே சின்ன பையனாக இருக்கானே, நீயா என்ன கொல்ல முடியும்னு சொல்லி சந்தேகப்பட்ட காரணத்தினால, சிவனா நீன்னு சிவனுக்கும் முருகனுக்கும் பேதம் பார்த்த காரணத்தினாலே சூரபத்மனுக்கு அழிவு ஏற்படுறது. வந்திருக்கிற குழந்தை சிவனுடைய ரூபம் என்பதை தெரியாமல் இருக்கான் அவன். அப்போ முருகப்பெருமான் விஸ்வரூபம் கொடுத்து 6 முகங்களை 12 கரங்களை திருக்கரங்களையும் காட்டி விஸ்வரூபம் கொடுத்து கூட அவனுக்கு புரியவில்லை, வந்தது சிவபெருமான் என்று புரியாமல் வந்தது முருகப்பெருமான் சிவபெருமானுடைய ரூபம் என்பதை புரியாத முருகப்பெருமானோடு சண்டை போட்டு கடைசியில் மராமரமாகி கமுந்து கீழே திருப்பி கீழே மரம் இலைகள் கீழேயும் வேறு மேலேயுமா சமுத்திரத்துக்குள்ளே போய் விழுறான். அப்போ முருகப்பெருமானுடைய வேல் வந்து அதை வெட்டி கடற் ஜலந்தனில் வரும் ஒளி சூரனை உடற் புகுந்திரு கூறுறது வேச்சைய அப்படின்னு அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியிருக்கிற மாதிரி மாமையில் வந்து வேல் வெட்டு அவனை சூரனை 2 பிளவாக, சூரனை இரு பிளவாக அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். அப்படி சூரன் 2 பிளவாக பிளந்து போட்டு ஒன்று சேவலும் மயிலுமாக எடுத்துக்கொண்டு முருகப்பெருமான் அந்த மயிலில் ஏறி வந்துருக்கா. அவளுக்கு தர்ப்பணம் பண்ணுறான் இந்திரமுகன். இந்திரா இரண்யன்னு ஒருத்தன் ஒரு பிள்ளை மட்டும் விட்டு வச்சிருந்தான். அவன் இவாளுக்கு தர்ப்பணம் பண்ணுறதுக்காக சமுத்திரத்தில் போய் தர்ப்பணம் பண்ணுறான். இது ஒரு முக்கியமான குறிப்பு கந்தபுராணத்தில். சூரர்கள்லாம் அழிந்தவன் அவளுக்கு தர்ப்பணம் பண்ணுறதுக்காக பேரன் இரண்யன்னு ஒருத்தன் பாக்கி இருந்தான். அவன் வந்து இவாளுக்கெல்லாம் சமுத்திரத்தை தர்ப்பணம் பண்ணுறான். அப்புறம் தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் தெய்வ யானைக்கும் முருகனுக்கும் கல்யாணம். கரியன பிரசண்ட வாரண பிடிதனை மணந்த சேவக பெருமாளே அருணகிரிநாதர் பேசுகிறார். வாரண பிடின்னு யானை பிடினா யானையை வந்து தெய்வ யானையை கல்யாணம் பண்ணிக்கிறார் முருகப்பெருமான். அதுக்கப்புறம் வள்ளி திருமணம் ஏற்படுறது திருத்தணிகையில். அந்த வள்ளி திருமணத்துக்கு சுவாமி வந்து திணைப்புணத்தினில் குரத்தியை கைப்பிடித்த பெருமான குரவராய் புக்கு நின்று குருவியோட்டு திருந்த மரமானை குணமதாக சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமரக்கோட்டத்தை அமர்ந்த பெருமாளேன்னு அருணகிரிநாதர் பாடுவார். அப்படி வள்ளி கல்யாணத்தோட மங்களத்தில் ஆரம்பித்து கல்யாணத்தில் ஆரம்பித்து கல்யாணத்திலே முடிகிறது கதை. அப்படிப்பட்ட கந்தபுராண கதை மிக்க சிறப்பு வாய்ந்தது. வெற்றிவேல் முருகன்.
பூமாது உரமே.
அணிமான் மறைவாய் நாளுடையோன் மலிவானவர் கோமான் முனிவோர் முதல் யாரும் இயம்பு வேதம் பூரயமதாய் மொழி நூல்களும் ஆராய்வதிலாதடலாசுர போரால் மறைவாய் உருபீதியில் வந்து கூடி நீ மரருளாயன ஈசனை பாமாலைகளால் தொழுதேம் திருநீரார் திருமேனிய தேனியல் கொன்றையோடு நீரேர் தரு ஜானவி மாமதி காகோதர மாதுளை கோவிளை நேரோடு விழ முதலர் சடை எம்பிரானே. போமாரினி வேறெதுவோ எனவே ஆரருளவரேதரு போர்வேலவ நீல கலாவி இவந்து நீடு பூலோகமுடேலோகமும் நேரோர் நொடியே வருவோய் சுரசேனாபதியாய் அவனே உன்னை அன்பினோடும் காமாவரு சோம சமானன தாமாமண மார்தரு நீப சுதாமாவெனவே துதியதுழல் வஞ்சனேனை காவாய் அடிநாள் அசுரேசரையே சாடிய கூர்வடி வேலவ காரார்தர காழியில் மேவிய தம்பிரனே என்னை காவாய் வஞ்சனேனை காவாய்.